பாட்டாளி மக்கள் கட்சியில ராமதாஸ்க்கும் அன்புமணிக்கும் இடையிலான அந்த மோதல் பல மாதங்களா நீடித்து வரக்கூடிய சூழ்நிலையில அதிமுக கூட்டணியில சேர்வதற்கு அன்புமணி விதித்துள்ள சில நிபந்தனைகள் எடப்பாடி பழனிசாமிக்கு பெரும் சங்கடத்தை கொடுத்திருக்கிறதா சொல்லப்படுது. பாட்டாளி மக்கள் கட்சியில அன்புமணிக்கும் ராமதாஸுக்கும் இடையே கடந்த சில மாதங்களா வார்த்தை போர் முட்டிக்கிட்டே இருக்குது. குறிப்பா பாத்தீங்கன்னா ராமதாஸ் வந்து அன்புமணிய பயங்கரமா திட்டுறாரு. உண்மையிலேயே வந்து நீ எனக்கு மகனே இல்லை, இந்த மாதிரி ஒரு மகன் வந்து இந்த மாதிரி எல்லாம் செய்ய மாட்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. உனக்கு என்ன நான் குறை வச்சேன், உனக்கு நீ உன்னை வந்து படிக்க வச்சேன், நல்லா படிக்க வச்சேன், டாக்டர் ஆக்கினேன், இந்த மாதிரி மத்திய அமைச்சர் ஆக்கினேன், மற்றும் இல்லாம எல்லா வேலைகளும் செஞ்சேன். நீ வந்து இந்த கட்சியை வந்து என்னோட வேர்வையில என்னோட உழைப்புனால உருவாக்குன கட்சியை ஏன் அனுமதி இல்லாம ஏன் சம்பந்தம் இல்லாமலே வந்து நீ வந்து பிடுங்க பாக்குற அப்படிங்கிற மாதிரி கடுமையான விமர்சனங்களை வச்சாரு. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா அன்புமணி பல்வேறு குற்றச்சாட்டுகளை ராமதாஸ் மேல வச்சாரு. இதுக்கிடையில ராமதாஸ் ஒரு கருத்தை சொன்னாரு. அந்த என்னோட வீட்டுல என்னோட அறையில ஒட்டு கேட்பு கருவியை வச்சதே அன்புமணி தான், அவர் மேல வந்து போலீஸ் நடவடிக்கை எடுக்காம ஏன் வந்து இன்னும் காலம் தாழ்த்துறீங்க அப்படிங்கிற மாதிரி கேள்வி எழுப்பினாரு. அது மட்டும் இல்லாம என்னோட அனுமதி இல்லாம வந்து இந்த நடைபயணத்தை, தமிழக உரிமை மீட்பு நடைபயணத்தை வந்து அன்புமணி நடத்துறாரு, அதை வந்து தடுத்து நிறுத்தணும் அப்படிங்கிற மாதிரியும் ராமதாஸ் வந்து இப்போ தமிழக அரசுக்கும் போலீஸுக்கும் கோரிக்கை விடுத்தாரு. இது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயத்தையும் ராமதாஸ் சொன்னாரு. அன்புமணியை நான் தான் பாமக தலைவரா நியமிச்சேன், ஆனா அவரோட பதவி காலம் மே மாதத்தோட முடிவடைஞ்சிருச்சு. மே மாதம் முடிவடைந்த பிறகு அவருக்கு வந்து என்ன பண்ண, இது செயல் தலைவர் அப்படிங்கிற ஒரு பதவியை கொடுத்துட்டு நான் தான் தலைவரா இருக்கிறேன், அவரை செயல் தலைவர் பதவியா கொடுத்துட்டு அவருக்கு என்னென்ன வேலைகள்லாம் செய்யணும் அப்படின்னு சில வேலைகளை உத்தரவிட்டேன். ஆனா நான் சொன்ன வேலைகளை செய்யாம அவர் பாசாட்டுக்கு ஏதோ ஏதோ வேலைகளை செஞ்சிட்டு இருக்காரு. கட்சியை வந்து கபலீகரம் பண்றதுக்கான வேலைகளை வந்து அன்புமணி தொடர்ச்சியா செஞ்சிட்டு இருக்காரு. அதுக்கு சில நிர்வாகிகளும் உடந்தையா இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி கடுமையா விமர்சனம் பண்ணாரு. இதற்கிடையே வந்து தேர்தல் ஆணையத்தை அணுகுன அன்புமணி என்ன பண்ணாருன்னா, பாமக வந்து எனக்கு தான் சொன்னோம், எனக்கு தான் எல்லா நிர்வாகிகளோட ஆதரவும் இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு கடிதத்தை வந்து கொடுத்தாரு. அதன் அடிப்படையில அந்த அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகள், பதிவு செய்யப்பட்ட கட்சிகள் அப்படிங்கிற ஒரு பெரிய லிஸ்ட்டை வந்து தேர்தல் ஆணையம் அனுப்புனாங்க. இந்த லிஸ்ட்ல பாமக அப்படிங்கிற இடத்துல வந்து கொடுத்த அந்த அலுவலக முகவரி தான் இருந்தது. இதனால ராமதாஸ் தரப்பு பெரிய அப்செட் ஆனாங்க. இதை தொடர்ந்து இப்ப அன்புமணி கையில தான் வந்து பாமக முழுமையா இருக்குது அப்படிங்கிற ஒரு தோற்றம் உருவாகி இருக்கக்கூடிய சூழ்நிலையில எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து அன்புமணி ஒரு தூது விட்டுருக்காரு. அதாவது நான் வந்து அதிமுக கூட்டணிக்கு வர்றதுக்கு தயாரா இருக்கிறேன், ஆனா சில நிபந்தனைகளை வந்து நான் சொல்ற நிபந்தனைகளை நீங்க கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி அன்புமணி வந்து சொல்லியிருக்காரு. என்ன காரணம்னா, ஒன்றுபட்ட பாமக கூட தான் வந்து கூட்டணி வைக்கணும் அப்படிங்கிறது எடப்பாடி பழனிசாமியோட கருத்து. ஏற்கனவே வந்து ராமதாஸ் தரப்பும் சரி அன்புமணி தரப்பும் சரி இவர்கிட்ட பேசணும் போது, அதாவது edappadi palanisamy கிட்ட பேசணும் போது அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒன்பட்ட பாமகவா வாங்க, நான் கண்டிப்பா உங்ககிட்ட பேசுறேன், இப்போதைக்கு வந்து கள நிலவரம் சரியில்லை அப்படிங்கிற போது நான் வந்து பேச தயாரில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இதை தொடர்ச்சி என்ன பண்ணியிருக்காரு, அன்புமணி வந்து பாஜக தேசிய தலைமையிட்ட வந்து பேசியிருக்காரு. ஆனா அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழ்நாட்டு விவகாரத்தை வந்து நீங்க தமிழ்நாட்டுல பேசிக்கிறீங்க, அங்க நயினார் நாகேந்திரன் edappadi palanisamy கிட்ட பேசுங்க, பிறகு வந்து நம்ம பேசலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஆனா இங்க வந்து நயினார் நாகேந்திரன் வந்து பாத்தீங்கன்னா edappadi palanisamy என்ன சொல்றாரோ அதை கேட்கும் நிலைமையில இருக்கிறதுனால அன்புமணி வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு தூது விட்டுருக்காரு. ஒரு முன்னாள் அமைச்சர் மூலமா வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு தூது விட்டுருக்காரு. அப்ப அன்புமணி என்ன ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காருன்னா, என் தலைமையில இருக்கக்கூடிய பாமக அதிமுக கூட கூட்டணி சேர்வதற்கு தயாரா இருக்கிறோம். அதே மாதிரி நீங்க வந்து தொகுதி ஒதுக்கீடு, கூட்டணி பேச்சுவார்த்தை எல்லாத்தையும் வந்து ஏன்ட்ட மட்டும்தான் நடத்தணும். அதே மாதிரி தொகுதிகள் செலவுக்கு கொடுக்கக்கூடிய தொகையை வந்து ஏன்ட்ட மட்டும்தான் கொடுக்கணும். வேற ஐயா கிட்ட கொண்டு போயிட்டு தொகையை கொடுக்கறதோ இல்ல கூட்டணி சம்பந்தமா பேசுறதோ இல்ல வந்து பாமகவோட கூட்டணி வச்சிருக்கோம், நீங்க ஆதரவு தெரிவிங்க, நீங்க வந்து மக்கள்கிட்ட பேசுங்க அப்படிங்கிற மாதிரி எந்த விஷயத்தையும் அவர்கிட்ட கொண்டு போகக்கூடாது. எதா இருந்தாலும் கூட்டணியா இருந்தாலும் சரி, இந்த தொகுதி இதுக்கு வந்து தேவையான செலவுகள் தொகையா இருந்தாலும் சரி, எதா இருந்தாலும் ஏன்ட்ட தான் பேசணும், ஏன்ட்ட தான் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி அன்புமணி வந்து ஒரு நிபந்தனை போட்டிருக்காரு. இது வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு பெரும் சங்கடத்தை கொடுத்துருக்காக சொல்லப்படுது. ஏன்னா கிரவுண்ட் லெவல்ல நிலவரம் வேற அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஏன்னா பாஜக ஏற்கனவே வந்து பாமக வந்து இரண்டா உடைஞ்சிருக்குது. இத்தகைய சூழல்ல யாருக்கு வந்து கூட்டணி வைக்கிறது, அன்புமணி வந்து சரியா இருப்பாரா இல்லையா அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து ஒரு ரிப்போர்ட் எடுத்த போது பெரும்பாலான நிர்வாகிகள் வந்து அன்புமணிக்கு ஆதரவா இருந்தாலும் களத்துல பாத்தீங்கன்னா பெரும்பாலானவங்க ராமதாஸுக்கு தான் ஆதரவு சொல்லியிருக்காங்க. பெரும்பாலும் ராமதாஸுக்கு தான் கள நிலவரம் சாதகமா இருக்குது. ஒருவேளை அன்புமணி வந்து ஏதோ ஒரு கூட்டணியில சேர்றாரு, அவர் வச்ச கூட்டணி பிடிக்கல அப்படின்னா ராமதாஸ் வந்து மக்களிடையே வந்து ஏதாவது பேசினாரு அப்படின்னா, அன்புமணிக்கு எதிராக பேசினாருன்னா கண்டிப்பா அது அன்புமணிக்கு எதிராக தான் திரும்பும், அந்த கூட்டணிக்கு எதிராகவே திரும்பும். வடமாநில மாவட்டங்கள்ல அந்த கூட்டணிக்கு எதிராகவே ராமதாஸோட பேச்சு அமைஞ்சுங்கிறனால ராமதாஸை முதல்ல சமாதானப்படுத்துங்க அப்படிங்கிற மாதிரிதான் பாஜக தலைமை சொல்லியிருக்காங்க. அதையே வந்து edappadi palanisamy என்ன பண்ணியிருக்காருன்னா அன்புமணி கிட்ட சொல்லியிருக்காரு, இப்போதைக்கு வந்து நிலவரம் சரியில்லை, இந்த பிரச்சனை இருக்குது, இதை வந்து பாஜக தலைமையும் சொல்லியிருக்காங்க, நாங்க எடுத்த கருத்து கணிப்பு இந்த விஷயங்களையும் இதுதான் உறுதியா இருக்குது. அதனால ராமதாஸ் வந்து நம்ம கூட்டணிக்கு எதிராக ஏதாவது ஒரு வார்த்தை விட்டாலும் அது வந்து தோல்வியில போயிட்டு முடிஞ்சிடும். அதனால நீங்க வந்து இந்த பிரச்சனையை சரி பண்ணுங்க, ஒன்றுபட்ட பாமகவா நீங்க வாங்க, நான் வந்து கூட்டணி பத்தி பேசலாம் அப்படிங்கிற மாதிரி edappadi palanisamy சொல்லியிருக்காரு. ஆனாலும் அன்புமணி வந்து மீண்டும் மீண்டும் என்ன பண்ணியிருக்காருன்னா, அந்த முன்னாள் அமைச்சர் ஒருவர் மூலமா, இல்ல நான் வந்து இப்ப வந்து பெரும்பாலான நிர்வாகிகள் எனக்கு தான் சாதகமா இருப்பாங்க, தேர்தல் போது அது சரியாயிரும், அதனால கூட்டணி சம்பந்தமா என்கிட்டயே பேசுங்க, இந்த தொகுதிக்கான செலவு தொகையை வந்து என்கிட்டயே கொடுங்க அப்படிங்கிற மாதிரி அன்புமணி பேசியிருக்காரு. இதனால வந்து edappadi palanisamy பெரும் சங்கடத்துக்கு ஆளாயிருக்கிறதா சொல்லப்படுது. இந்த விவகாரத்துல அடுத்து என்ன நடக்கும் அப்படிங்கிறது வந்து இரு தரப்புமே வெயிட் பண்ணிட்டு தான் சொல்றாங்க. இந்த விவகாரத்துல என்ன நடக்கும் அப்படிங்கிறத நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க.